நோட்டால போட்டா என்ன நடக்கும்?
நோட்டாமே யாருக்கும் வேண்டாம் எனக்கு.
இல்ல, அதனால இதை எப்படி சரி பண்ணுவீங்க?
கொஞ்சம் மூணு இருந்தா
இல்லப்பா, யாருமே ஒண்ணும் செய்யல.
நாலு பேர் நிக்காங்க,
ஆ
நோட்டால போடுறதுனால எப்படி செய்ய வைப்பீங்க?
யார் செய்ய வேண்டாம் போறது அப்படிதான்.
நாலு பேர் நிக்காங்க. அடுத்து யாருனாலும் வரலாம்.
ஓட்டு உரிமை
ஓட்டு நோட்டோன்னு ஒண்ணு ஏன் இப்ப தெரியுது, முன்னாடி தெரியல?
பையங்க, பெரிய பையங்களுக்கான கல்லெடுத்தல் போட்டி, அடுத்து பெரிய பிள்ளைங்களுக்கான கல்லெடுத்தல் போட்டி.
முன்னாடி ஏன் நோட்டோ இருக்கிறது தெரியல?
ரெடியா
அதுக்கு
சரி தம்பி,
இருந்துக்கோங்க.
பதில்
சொல்லு சார்.
நான் ஒண்ணு சிம்பிளா சொல்றேன் தம்பி, நம்ம வந்து
ஆ என்ன
நாலு பேர் தான் இருக்காங்களா?
உயிர் பழச்சதுக்கு அப்புறம் நம்மளை வந்து வாழ வைக்கிற கட்சின்னு இருக்கும்பா, அதுக்கு நீ ஓட்டு போட்டுக்கலாம்.
வேற யாருன்னா வரலாம். அப்புறம் வச்சதுக்கு அப்புறம் எனக்கு வைக்கல, நான் வர்றதுக்கு முன்னாடி வச்சுட்டீங்க அப்படின்னு வந்து இங்க அலப்பறப்பட்டு கூடாது.
முதல்ல உயிர் வாழறதுக்கான கட்சின்னு இருக்கும்ல, அத்தியாவசியம், அதுக்கு உண்டான கட்சிக்கு நீ ஓட்டு போட்டு தானே ஆகணும்.
எங்க இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் வரலாம்.
ஓட்டு போட்டு தான் ஆகணும்.
பையா
சரி, ரெடி தானே?
நீ அதுக்கு சொல்ல நீ அதுக்கு ஆதரவு கொடுன்னு சொல்ற. நீ முதல்ல உயிர் வாழு,
பெரிய பையங்களுக்கான கல்லெடுத்தல் போட்டி யாருனாலும்
போன மூணு தேர்தல்
அதுக்கப்புறம் வாழு.
வந்து கலந்துக்கலாம்.
நீங்க எத்தனை தேர்தல் வயசு என்ன?
இப்ப நான் வர்றதுக்குள்ள வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க
இருபத்தி நாலு.
எத்தனை தேர்தல் ஓட்டு போட்டீங்க?
கூடாது.
ஆ நாலு
எத்தனை தேர்தல் ஓட்டு போட்டீங்க? எத்தனை தேர்தல்ல ஓட்டு போட்டீங்க?
ரெடி தானே? எத்தனை பேர் இருக்காங்க?
நாலாவது ஓட்டு போடுங்க.
நாலு தடவை ஓட்டு போட்டீங்க.
ஓகே.
சரி, நாலு வருஷம்.
ஆமாம்
இதுக்கு முன்னா- அதுக்கு முன்னாடி இல்ல, அதுக்கு முன்னாடி
அடுத்து பெரிய பிள்ளைங்களுக்கான கல்லெடுத்தல் போட்டி.
சரி,
ஜெயிக்கிறவனுக்கு ஓட்டு போடுற, நீ போடுற ஓட்டு ஜெயிக்கணுமா?
வந்தா செய்வாங்களா?
தம்பி ஒரு நிமிஷம். ஏய் ஏய்
அவ்வளோ.
கண்டிப்பா செய்யறதுக்கு தான் வரோம்.
ஏய் ஏய்
அது
இது நல்ல கேள்வி, இது நல்ல கேள்வி.
வந்தவ வந்தா செய்வீங்களா?
ஆஹ் செய்யறதுக்கு தான் ஓட்டு கேட்கிறோம்.
அடுத்து மூணு கல்லா,
நாங்க இன்னும் ஜெயிக்கல.
தம்பி வந்தா நம்ம வாழ்வோம், அதை பாரு.
ரெண்டு கல்லு நாலு பேரு,
இல்ல, இது நல்ல கேள்வி, நீ இது நல்ல கேள்வி.
ஏன்னா இன்னைக்கு இப்போ நாளைக்கு இப்போ அதுக்கு வேறன்னா
மூணு பேர், ரெண்டு கல்லு மூணு பேரு.
ஏய்
ஆ இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க,
செய்வாங்க.
தம்பி, உன்
கோட்டில் போடுங்க.
அதுக்காக
வயசு என்ன தம்பி?
கோலப்படி எங்க இருக்கு?
இருபத்தி நாலு.
ஏய், இதுல
இருபத்தி நாலு வயசு.
ம்
இன்னைக்கு சரக்கு அடிக்காத இருபத்தி நாலு வயசுல சரக்கு அடிக்காத ஏதாவது பையனை பார்க்க முடியுமா?
உள்ள இருந்து போடு கோலப்படி எங்க இருக்கு?
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பார்க்க முடியுமா?
அது ஆ ம்
இதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை கவர்மெண்ட் தான்.
அப்ப இதை மாத்திரமா வேண்டாமா?
கோர்ட்ல ஓடினா தான் உண்டு, இல்ல ரிஜெக்ட் தான்.
அது உங்களால் முடியாது,
சண்டை போட்டு கூடாது. எங்களை வந்து
இல்லப்பா, இருப்பா இருப்பா.
முடியுமா உங்களால்? ஆ
ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னா பண்ணதுதான்.
ஐநூறு ரூபா செல் இருப்பா, இருப்பா.
அதான் உங்க வருமானம், உங்களுக்கு அதான் வருமானம். ஆ சொல்லுங்க.
ஐநூறு ரூபா செல்லும் செல்லாதுன்னு ஒருத்தன் சட்டம் போட்டானா? அதுக்கு முன்னாடி அப்படி கற்பனையில நினைச்சு பாத்தீங்களா?
நான் என்ன சொல்லுவேன்னா இந்த ஆ
இது இது கேட்டு போச்சு இல்லையா? கற்பனையில நினைச்சு பாத்தீங்களா அப்படி நடக்கும்னு? அப்ப ஆட்சியில உட்காந்தா என்னனாலும் செய்யலாம். சரி, சாராயம் ஒண்ணு எப்போ வந்துச்சு?
இல்லை உங்க நான் நான் சொல்லுவேன். ஆ ஆ சொல்லுங்க.
கேட்டது போச்சு. சாராயம் எப்போ வந்துச்சு?
அதான் வந்துச்சு,
வர்றதுக்கு முன்னாடி ஆட்சி நடக்கலையா?
நடந்துச்சு.
அப்ப நடக்கும்ல. அப்ப உனக்கு விருப்பம் இல்ல. யாருக்கு? இந்த ஆட்சியில் இருக்கவனுக்கு. நீ குடிக்கலன்னு வச்சுக்கோமே, நான் குடிக்கலன்னு வச்சுக்கோமே, யோசிக்க மாட்டேன்ல. நீ இந்த மாதிரி இவர் இவ்வளவு கேள்வி கேட்கிற, குடிக்கல இன்னும் நாலு கேள்வி கேட்பான்.
ஆ ரைட்டு, கோடை போடுங்க,
அப்ப அவனுக்கு மண்டை காயம்.
நான் என்ன
நிப்பாட்டுங்க.
ஆ சொல்லுங்க.
சொல்றேன்னா நான் என்ன வருமானமே இந்த சரக்கால வந்துச்சு உங்களுக்கு.
அப்படின்னு ஒண்ணு தப்பா புரிய வச்சிருக்கான்னு நான் சொல்றேன்.
தம்பி பெரிய என்ன வருமானம் வந்தா ஏன்டா ஜிஎஸ்டி போடுறாங்க?
இல்லையா? முப்பதாயிரம் கோடியில தான் ஆட்சி நடக்குன்னு நம்புறீங்களாப்பா நீங்க?
சரக்கு தான் வருமானம்னா ஏன் ஜிஎஸ்டி போடுறாங்க?
இல்ல, இந்த முப்பதாயிரம் கோடியில ஆட்சி நடக்கு நம்ப படிச்சிருக்கீங்களா
என்னண்ணா
எனக்கு வந்து எனக்கு வந்து ஊருக்கு ஏதாவது செஞ்சானா ஒரு நல்லதுதான்.
தம்பி? படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருந்தேன்.
முப்பதாயிரம் கோடியில தான் ஆட்சி நடக்குன்னு நம்புறீங்களா? ஒரு நாட்டோட வருமானம் முப்பதாயிரம் கோடி நினைக்கிறீங்களா? அப்புறம் சரக்குல தான் ஆட்சி நடக்குன்னு நீங்களும் சொல்றீங்க.
ஏன்னா வருமானம் எப்படி இந்த கரண்ட் தான் அடிக்கும் இந்த முக்காசின்னு.
அப்ப இந்த சாராயமே தேவையில்லைல்ல, தேவையில்லைல்ல.
ஆ ஏன்னா சரக்கு சொல்லிட்டே சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம்ண்ணே.
இல்லப்பா, நீக்கலாம்ல, முடியும்ல.
ஆ நம்ம பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம்ண்ணே.
இல்லப்பா, நீக்கலாம்ல.
நான் என்ன சொல்றோம்னா இந்த வந்தா செ நமக்கு செய்வாங்களா அதை மாதிரி தான் மிச்சம் பேசினா பேசிட்டே இருக்கலாம்ண்ணே.
செய்யணுங்கிறதுக்காக தான் வரணும் முயற்சி பண்றோம்.
நீங்க வாக்கு போட்டாதானே தம்பி அவர் வருவாரு. நீங்க சும்மாவே நோட்டாக்கு.
இல்ல தம்பி, ரெண்டு தான் தம்பி, தம்பி ரெண்டு தான்.
ஏன்னா நம்ம எல்லாம் வட்டிக்காடு, எவனும் வெளியே போக மாட்டான்.
கோவப்படாதீங்க, கோவம். சரி, நீங்க உள்ள போங்க, உள்ள போங்க.
விர வட்டை அது அப்படிதான் போவான், அப்படிதான் போவான்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோர்ட்ல ஓடுனா போட்டி நடக்கும்.
நாளைக்கு வளர்த்துக்கானா சொல்லுதாங்க. அதுக்கான சொல்லுவேன். மிச்சபடி நம்ம ஓட்டு பணம் போட்டுருவோம், அவ்வளோதான்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை
அப்படி போடக்கூடாதுன்னு சொல்றேன்.
செய்வேன்னா
ஏன் சொல்றேன்? ஐம்பது வருஷமையா இப்படி நம்பி நம்பி தான் ஓட்டு போட்டோம்யா.
இல்லைண்ணா நான் வந்து எந்த ஓட்டுக்கும் போட மாட்டேன். முக்கால் மாதம்.
இல்லப்பா, உங்க பேர் என்ன?
வரலாம், கொஞ்சம் குயிக்கா வந்து.
அவன் மூச்சு மேல பேசுங்க. நீ போட்டு போனா போடு, போகாட்டு போ.
வாங்க வாங்க
நீ பயப்படுவாங்களா?
ஆமா, பையங்களை பூரா அணி திரட்டு. அப்பா அந்த தலைமுறையில இருந்த அப்பா பூரா அப்படித்தான் இருந்தாங்க. அவங்க காலத்துல அது இருந்துச்சு.
ஏன்னா அவன் ரசிகர் அப்படின்னு
தம்பி போட்டோ
ஏய் இங்க பாரு, கருணாநிதி தமிழன் நம்பிக்கை கொண்ட காலம் அது.
சொல்லுவாங்க, நான் மாத்த முடியாது. ஏன்னா தண்ணி தான்.
இன்னைக்கு
நான் இங்கே மாத்த
எங்க படிச்ச?
பிடிச்சிட்டு இருக்க மாட்டியா?
அப்படியா?
பரவாயில்ல, வெரி குட்,
கடையில பீடி சிகரெட்டு போய்
ஏ இவனை தான் நம்ம கிளைக்கு பொறுப்பாளரே போடணும்.
சூப்பர். இல்ல இது நம்ம உறுப்பினர் தான். இல்ல அவர் உறுப்பினர்.
சொல்லுதேன்.
கிளைக்கு இவனை தான் போடணும்.
நான் என்ன சொல்றேன்னா,
ஆஹ் பரவாயில்ல,
தலைமுறைக்கு அப்ப வந்து இதெல்லாம் கெட்டதுல வைக்க கூடாதுன்னு அவனுக்கு தெரியுதுல.
கர்நாடகாக்காரன் சொல்லுதான், அதோட அந்த கோயிலுக்கும் இதுக்கும் வரி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேங்குது.
ஆஹ் சரியான ஆளா இருப்பான் போல. நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம்.
அதான் அவன் யோசிக்கான்ல.
இவன் நமக்கு தான் பேசிட்டு இருக்கான் வெள்ள நேரமா.
நம்ம இவனை நமக்கு வகுப்பு எடுக்கானே
நான் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்க பதில் சொல்லிட்டே இருக்கீங்க. அவன் நமக்கு தான் சொல்லிட்டு இருக்கான்.
அப்போ
தம்பி, கைய போடுறான்.
அதாவது
அவன் நமக்கு தான்
உண்மையிலேயேடா,
நீ உங்க
எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கான்.
அதான் சொல்றேன்ல.
அப்பா எப்படி இருந்தாரோ அதுக்கு ஆப்போசிட்டா இருக்க, இது பெரிய விஷயம் தானே.
அவன் மனைவி அவன் அம்மா கூட்டு சேர்த்து விட்டு போயிருக்கான்.
ஆஹ்
ஏன்னா அவன் வந்து கரெக்டா
அவன் ஏற்கனவே உறுப்பினர்.
ஆஹ்
பேசணும், யாரா இருந்தாலும் சரி.
அவன் ஏற்கனவே உறுப்பினர் தம்பி.
ஏன் இவனை கிளைக்கு பொறுப்பாளர் போட்டு, இந்த கருத்த பாண்டிக்கு ஒரு பொறுப்பாளரை போட்டு
பொறுப்புல போட்டு அதான் அப்படி
நான் வந்து கரெக்டாக பேசுவேன்.
நம்ம தம்பி நம்ம இங்க பாரு, சிறு பொறிதான் பெரும் நெருப்பாகும்.
அதை குடிச்சவன் மேலே தப்பு இல்லை, வித்தவன் மேலே தப்பு.
ஆஹ் குடிக்க ஆஹ் ஆஹ்
எனக்கு தெரிஞ்சாதான் அந்த பொருளை விற்க போய் தானே வாங்கி குடிக்கான்.
கொரோனா நேரத்துல ஒரு மாசம் இல்லையே, எவனாவது செத்து போனானா?
யார் செத்தா?
எனக்கு தெரிஞ்சாதான்
ரெண்டு ஒரு மாசம் நீ சாராய கடை விற்கலையா?
ஆயிரம் ரூபா கொடுத்து ஒரு கோட்டு வாங்கி அடிக்க தெரிஞ்சுட்டாங்களா?
இல்லடா, இல்லாம இருந்துச்சுல சரக்கு கொரோனா நேரத்துல.
இல்ல அப்ப கிடைக்கல, கடையே இல்ல, இல்ல கடையே இல்ல. ஏ
கொரோனா நேரத்துல
இல்ல அவனையும் சேர்த்தான் பேசுறான்,
இங்க வா, ஏலே இங்க
பயன் கொடு.
லூசு பேர அப்படி பேசாத நீ.
வால, இங்க வா, இங்க வா.
குடியாரன்னு ஆக்குனது யாரு?
அவன் வந்து யதார்த்தத்தை சொல்றாயா,
ஏதோ அவனையும் சொல்லக்கூடாது
இல்ல, குடியாரன்னு ஆக்குனது யாரு?
அதாவது நம்ம குடிக்கும், நீ விக்க போய் தானே குடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
பாதி மூளை உனக்கு இருக்கால மேல.
ஏ இந்த பொருளே கிடைக்கலன்னு வச்சுக்கோயேன்.
உன்னைய சொல்ல என்னைய சொல்லல, பொதுவா சொல்றேன்.
இந்த இங்க பாரு, இப்ப இந்த
என்னடா
இதான் நம்ம பேசல ஒண்ணு பேசணும்.
பொருளே கிடைக்கல, குடிப்பியா?
ரைட்டா இருந்தா அதை ஏத்துக்க மாட்டாங்க.
சும்மா விளையாடுங்க.
அவன் கிண்டல் அடிக்க
ஏன் அவன் வந்து அதுக்குன்னே வந்திருக்கான்டா.
கிண்டல ரைட்டா என்னோட கருத்து சொல்றேன்.
அவனை வந்து நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா,
இல்ல அவன் பாதி தெளிவடைஞ்சிருக்கான், இனி பாதி அவனா
அதாவது நான் ஏன் எது அப்படின்னு பேசுறவன் வந்து நம்ம பேசலாம்.
ஆஹ் வரும் வரும், புரியுது.
தெளிவடைஞ்சுக்கிடுவான்.
நீ என்ன பேசினாலும் நான் அகைன்ஸ்டா பேசணும்னு நினைக்கிறவன்
இந்தியாவுக்கு அவன்
இப்ப
இல்ல அப்படி
பேச முடியாது.
நான் சொன்ன மணிக்கா
இல்ல, அவன் மனசுல இருக்க சந்தேகங்கள்லாம் கேட்டா தானே அவனுக்கு முழுவதும்
தெளிவடை
கேட்கறனால பதில் சொல்றது செய்யறோம்.
தெரியும் அவனை. அதை
கணேஷ்
இல்ல
பத்தி ஒண்ணும் தப்பு இல்ல.
கணேஷ் கோயில
ஆஹ்
தம்பி, பத்து லட்சம் கோடி வராக்கடன் தள்ளுபடி கடந்த ஐந்து ஆண்டுகள்ல எவன் தூர்த்து
கூலிப்பெல்லாம் விற்காங்க. விற்கிறவனை விட்டுட்டு குடிச்சவனை பிடிச்சி பயன் போடுறாங்களோ, அப்ப இந்த பீடி சிகரெட்டு பயன்படு, எல்லாத்துக்கும் பயன்படு.
இல்ல உனக்கு நீ ஏதாவது கடன் வாங்கியிருக்கா பேங்க்ல?
போதைன்னு தெரியும், அது ஒரு போதைன்னு என்னத்த சொல்லு.
உங்க அப்பா அம்மா வாங்கியிருக்காங்களா? வாங்கியிருக்காரா? தள்ளுபடியா இருக்கா?
தள்ளுபடி பண்ணுவானா?
தள்ளுபடி பண்ணிருக்கா இல்லையா? சரி, எவ்வளவு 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 உங்க அப்பா கடன் வாங்கினாரு?
பிஜேபியை பத்தி பேசுறாங்க.
ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டு லட்சம் வாங்கியிருப்பாரா?
என்னமோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கியிருப்பாரு.
தள்ளுபடி ஆகல. ஆனா ஆயிரத்தி ஐநூறு கோடி தள்ளுபடியா இருக்கு.
நான் பத்து லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி யாரு சொல்றது?
ஆஹ் பத்து லட்சம் கோடி தள்ளுபடியா இருக்கு. யாருக்கு?
அகில இந்திய வா தம்பி, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பேங்க் ஊழியர் சம்மேளனத்துடைய தலைவர் வெங்கடாச்சலம் சொல்றாரு.
இந்த ரேஷன்ல ஆயிரம் ரூபா கொடுக்காங்க, இங்கே தண்டைக்காடு விளக்கு பிடிக்க முடியல.
இந்த மாதிரி
ஆமா, நீ கோடி கோடியே
அந்த ஆயிரம் ரூபாய் யாருக்கு வருது?
இங்க பாரு, இல்ல இங்க
சொல்லிட்டியா, இந்த ஆயிரம் சின்ன விடுதானா
யாரு மேல வருது? அது
பாரு, நாங்க இல்ல இங்க இல்ல
ஏன் சொல்ல முடியா?
அது தெரிய மாட்டேங்குது அவனுக்கு.
ஏலே, நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன
நாளைக்கு திவால் ஆயிடுச்சு
என்னத்த சொல்ல,
செய்வோம்னு தெரியுமா?
அரசு.
எல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு சண்டை ஓட்டு தான் போறாங்கன்னா அது
அரசு ஊழியர் எனக்கு இல்ல, இங்க பாரு, எனக்கு
இந்த ஆயிரம் ரூபாய் கிடையாது.
யார் மேல யார் தலையில முடியும்னு பார்க்க மாட்டேங்குது.
எனக்கு ஆயிரம் ரூபாய் தேவையா? இங்க தம்பி இங்க பாரு, ஏலே, ரேஷன் அரிசி தகுதியானவனுக்கு கொடு.
ஏலே கோடி கோடியா கடை சாப்பிடுதா?
முப்பதாயிரம் கோடி வந்து நீ வந்து மானியத்துக்கு ஒதுக்குற ரேஷன் அரிசிக்கு. ஆனா அரசு ஊழியருக்கு ரேஷன் எவனா ரேஷன் அரிசி சாப்பிட்றானா? தேவையில்லை, தேவையில்லை.
நீங்களே இல்லை, நானே சாப்பிட மாட்டேன்னு சொல்றேன்.
அரசு
இல்ல அவங்களுக்கு ரேஷன் கார்டு
சொல்றேன்,
ஊழியருக்கு
இருக்கு.
சொல்ல சொல்ல கேளுப்பா, சொல்ல
உண்மை
ஏலே,
கேளு.
உண்மைதான்
நான் அரசு
என்ன ரேஷன்
உண்மை. அதாவது மொத்தத்துக்கு
ஊழியருக்கு ஆயிரம் ரூபாய் தேவை. அப்ப
அரிசிங்கிறது இப்ப உள்ள
ரேஷன்ல அரிசியே
இப்படி
நடைமுறைப்படி
வேண்டாம்னு
உபரியாக
ஆட்டுக்கும் கோழிக்கும் மாட்டுக்கும் தான்.
அதுக்கு தான் அதுக்கு
ஆமா,
இல்ல இங்க பாரு,
தான் தேவைப்படுது.
என் வீட்டுல ஆடுதான்பா,
ரெண்டு மாடுக்கு மேல இருக்கும் அவனுக்கு
ஆடு கோழி மாடு
அப்ப இந்த
தான்.
மட்டும்தான் ரேஷன் அரிசி, யாருமே சாப்பிட கிடையாது.
இந்த அரசு பணம் இந்த உபரியாக வந்து போகுது பாத்தியா, அது அந்த லீக்கேஜ் இல்ல, இந்த லீக்கேஜ் ஆஃப் ரெவன்யூ அப்படிம்பாங்க.
ரொம்ப அடிமட்ட மக்கள் சொல்ற யாருமே சாப்பிட கிடையாது. அப்படின்னு ஜீரோ பர்சன்ட் சொல்றேன்.
அப்ப தரமான
ஆடு கூட திங்க மாட்டேங்க.
இந்த ரேஷன் அரிசி ஆடு
ஏலே
அவர் சொல்றதை கேள்ல,
மாடு கோழி தவிர்த்து
நில்லு
அவர் சொல்றதை கேளுங்க.
வட மாநிலங்கள் மட்டும்தான் இந்த அரிசி சாப்பிடுது.
நில்லுப்பா, இல்ல இங்க பாரு, நல்ல அரிசிய தேவையானவனுக்கு இருபது கிலோ கொடு, தேவையில்லாதவனுக்கு பூரா அது வேண்டாம், ஒதுக்கி.
நிப்பாட்டு கூட பத்து கிலோ அவனுக்கு கொடு.
சில மூலிகை தப்பி வரும்
நூறு யூனிட் கொடுக்குற மின்சாரம், நூறு யூனிட் இலவசம்ங்கிற என்ன, நூறு தேவையானதை தகுதியானவனுக்கு கொடு.
தெரியலையா? அந்த மாதிரி
எவனுக்கு என்ன தேவை அதை விட்டுட்டு நீ இலவச கல்வி கொடுக்கணும், இலவச மருத்துவம் கொடுக்கணும், இலவச
நூத்துக்கு பத்து சதவீதம் அந்த மாதிரி.
நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க, ஒரு நிமிஷம்.
ஆஹ் அத
அவ சொல்ல முடிக்கட்டுமே முடிக்கட்டுமே அவங்களுக்கு தெரியும்.
அதாவது எவ்வளோ கொடுத்தாலும் எவ்வளோதான் பணக்காரங்களா இருந்தாலும் ரேட்
தம்பி, நீங்க எதுக்கு பீடி சீட்டு வைக்கலையா?
விற்கல விற்கல எனக்கு பிடிக்கல.
ஏன் வைக்கல?
ஆஹ்
என் ஸ்கூல் பிள்ளை கடையெல்லாம் இங்கே தான் வந்து வைக்கும் வாங்குவோம், அதனால விற்கல.
ஆஹ்
அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளோதான் பணக்காரனாக இருந்தாலும் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சுட்டு வருவான் இங்கே.
நீ வந்து நிக்கிறான்.
ஆமா ஆமா, கண்டிப்பா
முத
என்ன
ஆஹ்
கண்டிப்பா கண்டிப்பா.
அவன்கிட்ட
ஆமா
நம்ம ஊர்ல
பத்தாயிரம் ரூபாய்க்கு கணக்கு இருக்கும்.
அவங்க என்ன சொல்ல தெரியுமா? ஓசில
ஆமா.
ஆ அந்த அந்த வார்த்தை.
கொடுக்கறதையா விடணும்.
அப்ப ஒரு சமூக இப்ப அப்ப என்ன நினைக்கிறான், எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய்
நான் ஒண்ணு என்ன சிம்பிளா சொல்றேன்.
அதாவது எல்லா பிள்ளைக்காட்டும் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து
வேண்டாங்கிற எண்ணம் யார்ட்டையும் இருக்கா?
அப்படி
கேளு,
ஆடிக்கார்ல வந்து ஆயிரம் ரூபாய் வாங்குறான்.
அவங்க திணிக்கான அப்படி தள்ளிட்டாங்க உங்களுக்கு அந்த நிலைமைக்கு இல்லையா?
தெலுங்குக்காரன் ஏன்னா சொல்ல நான் இன்னாரானா சொல்ல விரும்பல, பொதுவா சொல்றேன். எவன்டா சண்டை மட்டும் போடுங்க, ஏன்டா அவ்வளவு சொத்து இருக்கு இவ்வளவு சொத்து இருக்குமா.
ஆமா,
அதுக்கு அடுத்து கேட்டா பிச்சைக்காரமா.
ஆனா அவனை எடுத்து பார்க்கும்போது
இந்த ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சுட்டு வந்து
ஏய் நீ பெரிய ஆளு தானப்பா, பிச்சைக்காரமா.
பாத்தீங்கன்னா அவன் தான் வறுமைக்கிட்டு கீழே முதலா இருப்பான்.
ஆமா.
வீடு வந்தாலும் அவனுக்கு தான் வரும், என்னது வந்தாலும் அவனுக்கு தான் வரும்.
சின்ன பூட்டு தான் காவலா இருக்கு, ஒரே ஒரு பூட்டு. அந்த பூட்டக்கூடிய துறக்கிறது வந்து அரசியல் சாவி, புரியுதா? அது வரைக்கும் யாரும் உள்ள நுழைஞ்சு யாரும் கொள்ளடிக்க முடியாது. அந்த பூட்டு, இந்த திறவுகோல் தான் வீட்டை காதுன்னு சாவி. அந்த சாவி சரியான சாவியா இருந்தா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வரும்.